சிவஸ்கந்தா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய மாணவர்களோடு தொடர்ந்து தமிழகம் முழுவதும் வாஸ்து பயணம் வெற்றிகரமா அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுல என்னை அல்லாது என்னுடைய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பார்த்திருக்காங்க, ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்றத கேட்டுக்கலாம். கிருத்திக் ஹரி சொல்லுங்க, வாஸ்து விசிட்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா கேளுங்க, பதில் சொல்றேன்.
வணக்கம் குருஜி. இப்போ வந்து நம்ம காலையில பார்த்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வடகிழக்குல ஒரு சிறிய பூஜை அறை இருந்தது.
வணக்கம், சொல்லுங்க. சரி.
அது வந்து நம்ம பார்க்கும்போது நாங்கள்லாம் என்ன நினச்சிருந்தோம்னா வடகிழக்கு பிரச்சனை தான் நினச்சிட்டு இருந்தோம்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பிரச்சனைன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு பலன் சொன்னீங்க.
ம் ம் இப்போ ஒரு வீட்டுல நம்ம பலன் நிர்ணயிக்கும் பொழுது அந்த வீட்டுல எது ரொம்ப டாமினேஷனான ஒர்க்கிங்கா இருக்குன்றத வச்சுதான் நாம பிளானட் பொசிஷனையே நம்ம என்ன பண்ண முடியும்னா முடிவு செய்ய முடியும்.
அது எப்படி குருஜி? ஆமாம்,
இப்ப நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, அரண்மனை போன்ற வீடு சூரியன் சொல்லியிருக்கேன் இல்லையா?
சொல்லியிருக்கீங்க.
பங்களா டைப் உள்ள ஹவுசஸ் அப்படின்றது குருன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
குரு குரு
அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாளிகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுக்கிரன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
சொல்லுங்க
அதே போல மொட்டை மாடி வீடு வந்து செவ்வாய்ன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
சார். ஆமாம்
குடிசை வீடு KETHU அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்படி ஒரு ஒரு வீட்டோடைய கண்ட்ரோலினுடைய அந்த தன்மையவே நம்ம ஒரு கிரகமா என்ன பண்ணலாம்னா முன் நிறுத்தலாம். சரியா?
சார்.
சரி, இப்போ இந்த ராகு அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கேன்னா அது வந்து ரொம்ப பிரம்மாண்டம், பெரிய அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கேன்.
ஆமாம்,
இப்போ நம்ம உடம்புல ஏதாவது ஒரு உறுப்பு ரொம்ப பெருசா இருக்குன்னா அந்த உறுப்பு ராகுவால் பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும்.
எடுத்துக்கோ.
இப்ப சிலருக்கு வந்து மூக்கு பெருசா இருக்கும் அப்படின்னா அப்போ மூக்குனா என்ன கிரகம்? குரு.
குரு இருக்கு.
அப்போ அங்க ராகு பார்த்திருந்தா அந்த மூக்கு எப்படி இருக்கும்?
பெருசு
பெரிதா இருக்கும். சிலருக்கு வந்து காது வந்து பெரிதா இருக்கும்.
பெரிதா
சிலருக்கு வந்து வயிறு மட்டும் ரொம்ப பெருசா தனியா காட்டும். அப்போ எந்த உடல் அவயத்தில் ராகு பார்க்கப்பட்டிருக்கிறதோ அந்த உடல் அவயம் எப்படி தெரியும்? ரொம்ப பெரிய நிலையில தெரியும்.
பெரியதாக
சரி, இப்போ நாம ஒரு அந்த பெரிய நிலை அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அந்த பெரிய நிலை அப்படின்னு இருந்து அதுக்கு அங்கங்க அதுக்கு பொருத்தமான பொருள் இருக்கும் பொழுது அந்த ராகு என்ன பண்ணப்படாது? செயல்படாது.
செயல்படாது.
ஒருவேளை அந்த மாதிரி பொருத்தமான பொருட்கள் இல்லாம வெறும் எம்டியா ஒரு சுரங்கம் போல், இப்ப நம்ம சுரங்கத்தை பாக்குறோம் இல்லையா? இப்ப சுரங்கத்துல வந்து எந்த பொருளும் டெக்கரேஷன் பண்ற மாதிரி இருக்காது, திறந்தாவே அப்படியே ஆன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
பார்த்து இருக்கு.
அப்போ அதுக்குள்ள ஒரு குட்டியா ஒரு பொருள் இருக்கும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்? பயமா இருக்கும்.
பயமாக தான் இருக்கு.
அதே போலதான் அந்த வீடு நீங்க உள்ள பாத்தீங்கன்னா அங்க வடகிழக்கு பாதித்த வீடு தான், பூஜை அறை வந்து சின்னதா இருந்தது.
சின்னதாக இருக்கு.
அப்ப என்ன பண்ணுவோம்னா இந்த வீட்டு தலைவனுக்கோ இல்ல யாருக்கோ பிரச்சனைன்னு சொல்லுவோம். ஆனா அங்க ஒரு விஷயத்த நீங்க கவனிக்கணும், ராகு எங்க வரார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹை ரூஃப்ல தான் வரார்.
ம்
ராகு எங்க வரார்? High roof.
High ரூப்பில் வர
அப்ப என்னன்னா அந்த வீட்டோடைய அறைகள் ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுக்கு பதினெட்டு, இருபதுக்கு இருபது, ஹால் வந்து முப்பதுக்கு முப்பது இப்படி போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
அப்படி போடுறதுல தப்பு இல்லை, அது அரண்மனை போன்ற வீடு தான் அப்படின்னா அது சூரிய காரகத்துவத்துல தானே வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
வீடு. வரணும். ஆ. ஆமாங்க.
இப்போ சூரியன் அப்படின்னா யாருன்னா அது மன்னன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாமா? சரி, இப்போ சூரியன் வலுவடைகிற ராசி எதுன்னு சொல்லியிருக்கேன்? மேஷ ராசின்னு சொல்லியிருக்கேன்.
மேஷ ராசி.
இப்ப மேஷ ராசியில சூரியன் வலுவடையுதுன்னா அங்க நீச்சம் அடைகிறது யாரு?
சனி.
சனி.
சனி. அப்ப சனினா யாரு? அடியாட்கள், வேலையாட்கள், பராமரிப்பாளர்கள், தொழிலாளர்கள்.
வேலை. தொழிலாளி.
ஓகேவா? அல்லது பொதுமக்கள்.
பொதுவாக
இப்போ ஒரு மன்னனை பொதுமக்கள் பார்க்க வருவாங்களா?
வருவார்கள்,
வருவாங்க.
மன்னன் கிட்ட நிறைய உதவிகள் கேட்க வருவாங்களா?
வருவாங்க.
வருவாங்க.
அவர் இருக்கிற இடத்துல எப்போதுமே பொதுமக்கள் கூட்டம் இருக்குமா?
கூட்டம் இருக்கும்.
இருக்கும். அப்போ எல்லாருமே இருப்பாங்க.
வேலையாட்கள், பணியாட்கள் எல்லாருமே இருப்பாங்க.
அப்போ இந்த மாதிரி ஒரு தன்மை உள்ள இடத்த நம்ம எப்படி கட்டலாம்? பிரம்மாண்டமா கட்டலாம்.
கட்டலாம்
பிரம்மாண்டம் கட்டலாம்.
இப்போ ஒரு உணவு விடுதி இருக்குன்னா அது பிரம்மாண்டமா கட்டும் பொழுது அந்த உணவு விடுதியில எப்போதுமே ஒவ்வொரு அறையிலுமே ஆளுமை இருக்கும்.
இருக்கும்.
இப்ப நம்ம வீட்டுல அந்த வீட்டுல என்ன பிரச்சனைன்னா வீட்டை பிரம்மாண்டமா கட்டிட்டாங்க, எல்லாத்தையுமே சரியா பண்ணிட்டாங்க.
கட்டிட்டாங்க.
ஆனா அங்க இருக்கிற நபர்கள் மொத்தம் மூணு பேர்.
மூணு பேர்.
மூணு பேர்.
அப்போ இந்த இடத்துல ஒரு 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 இருபதுக்கு இருபது ரூமுக்கு ரெண்டு பேர் படுத்தா எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கட்டில் போட்டா எப்படி இருக்கும்?
ஆமாம்.
அது வந்து ஒரு பிரம்மாண்டமா தெரியும். அப்ப என்னன்னா வீடு பெரிது, அதுல ஆளுமை செய்யற நபர்கள், வேலையாட்கள் இவர்கள் எல்லாம் குறைவு.
குறைவா இருக்கு.
அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா சனியினுடைய காரகத்துவ பலன்கள் வலுத்து சூரியனுடைய காரகத்துவ பலன்கள் என்ன ஆயிடுது?
வலுத்து நீச்சமாயிடுச்சு, குறைந்தது.
குறைந்து.
குறைஞ்சிருது. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா சனி RAGU சேர்க்கை அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கணும்?
எடுத்து
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கணும். அப்போ இந்த பிரம்மாண்டமான இடம் எங்க வருதோ, பிரம்மாண்டமான குகை எங்க இருக்கிறதோ அங்கதான் வந்து என்ன வரும்னா தேனீக்கள் வரும்.
ம்.
அப்ப அந்த வீட்டை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தேனி இருக்கும்.
தெற்கு ம இருந்தது.
அப்ப தேனின்றது எந்த நட்சத்திர குறியீடுனா சுவாதி
சுவாதி
சுவாதி நட்சத்திர
நட்சத்திர
நட்சத்திரம் குறியீடு.
குறியீடு.
குறியீடு. அப்ப சுவாதியினுடைய அதிபதி யாரு?
RAGU
RAGU.
RAGU. அப்போ கரெக்டா அவங்க வீட்டு தெற்கு பகுதியில தேன் கூடு
இருந்து
இருந்தது.
இருந்தது. அப்போ ஒவ்வொரு வீட்டுமே பயன்படுத்த முடியாமல் அவங்க பரிதவித்ததை நம்ம என்ன பண்ணோம்?
பார்
பார்த்தோம்.
பார்த்தோம். அப்போ அந்த வீட்டுல ஒரு நபர் இருக்கிறாங்கன்னா அவங்க யாரு பிடியில வருவாங்க?
RAGU
RAGU பிடி.
RAGU பிடியில தான் வருவாங்க.
வருவார்.
அப்ப பிரம்மாண்டம் என்ற ஒரு விஷயத்தை அமைச்சிட்டு அங்க போய் நம்ம தெய்வத்தை என்ன பண்ண முடியாது?
எதிர்பார்க்க
இது
பார்க்கவே முடியாது.
முடியாது.
அப்ப RAGU காரகத்துவம் உள்ள நாத்திகம், ராகுவினுடைய தன்மை உள்ள மது, மாது இது போன்ற பிரச்சனைகளால் அந்த வீடு என்ன அடையுது?
பாதிக்குது.
பாதிக்கப்படுகிறது.
பாதிப்பு அடையுது. ஒருவேளை அந்த பிரம்மாண்டமான வீட்டுல வந்து அந்த அறைகளுக்கு இணையான நபர்களுடைய தங்கும் அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த வீடு எந்த பிரச்சனையும் செய்யாது.
கூட்டு உள்ளாக செய்ய
அப்ப மக்கள் என்ன பண்றாங்கன்னா எளிமையாக சிறுக இருந்து பெருக சொத்து இருக்கும்போது ஒரு பிரச்சனையுமே இல்லை.
இல்லை.
ஆனா பெருக கட்டி அந்த அறைகள் பயன்படுத்த முடியாமல் அந்த அறைகளை வந்து பூட்டியே வைக்கும் பொழுது அங்க RAGU என்ன ஆகிறாரு?
செயல்படுகிறார்.
வேலை செய்கிறார். ஒரு அறை இருபது நாள் தொடர்ந்து பூட்டி இருந்தாலே அங்க யாரு வந்துருவாங்க?
RAGU
RAGU.
RAGU வந்துருவாங்க. அதாவது தீய சக்தி அதை தன்னிடமாக எடுத்துக்கொள்ளும்.
அதனாலதான் இன்னைக்கு மாந்திரிகவாதிகள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குகையில தான் போய் மந்திர சித்துக்கள் எல்லாம்
சரி.
சரி.
செய்வார்கள்.
செய்வார்.
புரியுதுங்களா?
புரியுது.
இதை தீர்க்கிறதுக்கு என்ன போவோம்? குகையில இருக்கிற நரசிம்மரை கும்பிடுவோம், குகையில இருக்கிற காளியை கும்பிடுவோம்.
காளியம்.
நீங்க நல்லா பாத்திருக்கீங்களா? இப்ப காளி கோவில்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குடைந்து இருட்டா குகையா இப்படிதான் இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த புதையெல்லாம் பாத்தீங்கன்னா ராகுவோட இருப்பிடம் அங்கதான் இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ பாம்பு புற்று பார்த்திருப்பீங்க, பெருசா இருக்கும். அந்த கரையான் புற்றுல நிறைய
அறைகள் இருக்கும்.
அரைகள்.
அறைகள் இருக்கும். அப்ப என்னன்னா பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டுறது பெருசு இல்ல, அத அந்த பிரம்மாண்டமா வீடு கட்டுறதுக்கு அந்த ஆட்கள் எல்லாம் அந்த இடத்துல இருக்கணும், அதை பராமரிக்கணும், அங்க வந்து குறைவே இருக்கக்கூடாது. அதுதான் பேலன்ஸ்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
இந்த கான்செப்ட் இல்லாம நம்ம மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பிரம்மாண்டமா வீட்டு கட்டிட்டு நான் அந்த ரூம்ல விட மாட்டேன், இந்த ரூம்ல விட மாட்டேன், அங்க செக்யூர் இருக்கு, இங்க செக்யூர் இருக்குன்னு என்ன பண்றது இல்ல, யாரையும் வீட்டுல விடுறது கிடையாது.
இந்த அலோ பண்றதில்ல.
அப்ப மூணு நபருக்கு பிரம்மாண்டமா வீடு கட்டும் போது அந்த வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் அந்த வீட்டுல உள்ளவங்க நாத்திகர்களா மாறுறாங்க. ஏன்னா பிரம்மாண்டம்னு வரும்போது ராகுத்தன்மை
ராகுவே.
வந்துருது.
வந்துரும் இல்லையா, அங்க கெட்ட பழக்கம் வந்துரும் இல்லையா,
ஆமா. வந்து
வந்து
அந்த வீடு தான் கேன்சரை உருவாக்கும். அப்ப என்னன்னா வீடு வாஸ்துபடி இருந்தாலுமே அது பிரம்மாண்டமாக இருந்து குறைந்த நபர் இருந்தால் அதுவும் ஒரு
வாஸ்து
வாஸ்து தோஷம்.
தோஷமே. அதுவும் என்ன ஒரு
தோஷம்.
தோஷம்.
தோஷமே. அப்ப அந்த இடத்துல அந்த பிரம்மாண்ட தன்மையை கொடுக்கிற கிரகத்தினுடைய விஷயத்தை தான் நம்ம காரகத்துவமா எடுக்கணுமே தவிர வடகிழக்கு பூஜை சின்னதா இருக்குன்றதை நீங்க என்ன பண்ணக்கூடாது,
எடுக்க
எடுக்கக்கூடாது.
எடுக்க கூடாது.
கூடாது.
அப்போ அதுதான் அதுல இருக்கக்கூடிய மெயினான லாஜிக்.
ஆ.
அப்போ இன்னும் ஒண்ணு என்னன்னா, அந்த ராகுத்தன்மை உச்சமா இருக்கும்போது அவங்களால சாமியே கும்பிட முடியாது.
முடியாது.
ஆ.
அவங்க பூஜை எங்க போட்டாலும் அது வேஸ்ட் வேஸ்ட் தான். இன்னும் ஒண்ணு, அனுதினமும் அந்த அசைவ உணவு, புரியுதுங்களா?
புரியுது.
ஒரு மிகப்பெரிய நாத்திக பேச்சு, அது போல கழிவு நீக்க உறுப்புகள்ல ராகுவால பிரச்சனைகள், இரைப்பை பிரச்சனை,
பிரச்சனை.
பிரச்சனை.
அது போல முன்னோர்களுக்கு இரண்டு தார திருமணம்.
திருமணம்.
நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணுமா, ஒரு மனிதன் பெரிய வீடு கட்டிட்டான், அந்த ராகு தன்மையில கொண்டு வந்துட்டான்னா அதுக்குரிய நபர்கள் வந்து வீட்டுல இருக்கணும். ஏன்னா ராகுனாலே பெரிய இல்லையா?
பெரிய.
ஆ.
இப்ப பெரியன்னு வரும்பொழுது நம்ம சமாளிக்கிறதுக்கு அடுத்தடுத்த ஆட்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமா. இருக்கும்.
இப்ப ராகு வந்து தொடர்புடைய பாவம் வந்து பதினோராம் பாவம், கும்ப ராசியில
கும்பராசி.
கும்பம்.
சதய நட்சத்திரத்துல இருக்காரு. இப்ப அந்த காலத்துல ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர்னு பண்ணையர்கள், அரண்மனை ஆட்கள்லாம் பார்த்திருப்பீங்க.
பண்ணையார்கள் இருந்தாங்க.
இப்போ அந்த புறத்துல அதற்கு தகுந்தாற் போல என்ன பண்ணுவாங்கன்னா ராணிகளும் இருப்பாங்க.
இருப்பார்.
இருப்பாங்களா இல்லையா?
இருப்பாங்க.
இருப்பார்கள்.
அப்ப என்னன்னா ஒரு ராஜாவுக்கு மூணு ராணி, நாலு ராணின்னு இருப்பாங்க.
இருப்பார்.
ஏன்னா அந்த அந்த ஊரையே ஆளுவதற்கு நமக்கு என்ன தேவைப்படுது? அத்தனை வாரிசுகள் தேவைப்படுது, அத்தனை ராணிகள்
தேவை.
தேவைப்படும்.
தேவைப்படுறாங்க. இதை வந்து நம்ம ராமாயண கதாபாத்திரத்திலிருந்து எடுத்து பார்க்கலாம், நிறைய இதிகாச புராணங்கள்ல இருந்து நம்ம எடுக்கலாம், இதை இல்லைன்னு சொல்ல முடியாது.
இருக்கிறது.
அப்போ அரண்மனை மாதிரி வீடு கட்டுகிற பட்சத்தில் அங்க அவருக்கு மருத்தார யோக அமைப்பு ஏற்படக்கூடிய சூழலையும் அது
ஏற்படும்.
கொடுக்குது.
உருவாக்குகிறது. அப்ப என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரூம் போட்டு போட்டுறது தப்பு இல்லை. ஆனா அவர் இங்கே நிரந்தரமா இருக்க போறாரா?
இருக்கு.
அப்ப நீங்க பிரம்மாண்டம்னு கட்டும் போதே அங்க ஒண்ணு ஆகிடுது. அவனுக்கு நம்ம பாரம்பரிய கலாச்சாரம் பிடிக்க போறது இல்லை. ஏன்னா RAGU நம் கலாச்சாரத்திற்கு
இல்ல.
மாறு
மாறுபட்டவர். அப்ப கிளப்புக்கு போலாமா, வெளிநாடு போலாமா, தாய்லாந்து போலாமா, டிராவல் பண்ணலாமா, செலவு பண்ணலாமா, லக்ஸரியஸா அனுபவிக்கலாமா, இந்த தாட்டை தான் நம்ம பிரம்மாண்டமா கட்டி இல்லற வாழ்க்கையில இழக்கிறோம் நிறைய விஷயத்த.
இழக்கிறோம்.
காதல் வழையில ஜாதி மாறி விழ வச்சிருது.
விழ வச்சு.
இப்ப தமிழக கலாச்சாரம் எப்படி இருக்கு? ஆஹ் கற்பொழுக்கமா இருக்கணும், இப்படி நகை போட்டு பண்ணணும், இப்படி நிறைய பேர பிள்ளைங்க பெத்துக்கணும், பூ வச்சுக்கணும், பொட்டு வச்சுக்கணும், மெட்டி போட்டு, இப்படி எல்லாம் இருக்குது.
கண்டிப்பா. பூ வச்சுக்கணும். மெட்டி ஆமா
அதுல வந்து இந்த இரண்டு திருமணம்ன்றதை நம்ம என்ன பண்ணல, அனுமதிக்கல.
அனுமதி.
நமக்கு வந்து ஒருவனுக்கு ஒருத்தி தான்.
கண்டிப்பா. ஒரு ஒருத்தி.
அப்போ அதனாலதான் இதெல்லாம் பார்த்த நம்ம முன்னோர்கள் ஞானிகள் நமக்கு சொன்னாங்க, நீ எவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் சிறுக கட்டிடு, ஆனா வாழ்க்கையை நீ பெருக
சிறுக பெருக
வேற
வாழ்ந்துரு.
கண்டிப்பா.
நீ பெருக கட்டிட்டன்னா அந்த பெருக கட்டக்கூடிய வாழ்க்கைக்கு இணையான விஷயத்தையும் நீ என்ன பண்ணிக்கிட்டே இருப்ப, உருவாக்கிக்கிட்டே இருப்ப.
தகுந்தாற் போல கொண்டு வந்து இருக்கும்.
அப்ப பதினோராம் பாவம் தான் பெருக கட்டி வாழ்றதுக்கு அதிபதி, பதினோராம் பாவம் தான் ரெண்டாவது மனைவி, ரெண்டாவது மனைவியின் குழந்தை, எல்லாத்துக்குமே அதிபதி.
அதிபதி.
அப்போ கரெக்டா அந்த பதினோராம் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை நம்ம பார்த்தோமா?
பார்த்தோம்.
பார்த்தோம் குருஜி. கண்டிப்பா.
அந்த பதினோராம் பாவம் வீடு யாரு? கும்பராசி, அதோட அதிபதி சனி, அங்க இருக்கிற RAGU நட்சத்திரம், சனி RAGU சேர்க்கைக்குரிய எல்லா பலன்களும் அந்த வீட்டுல இருந்ததா?
கும்பராசி சனி. சரி.
இருந்தது.
இருந்தது குருஜி.
அவங்க தெளிவா சொன்னாங்க, மாந்திரீகரை பார்க்க போனேன் என்னுடைய உச்சபட்ச விஷயத்தால அப்படின்னு முதற்கொண்டு என்ன பண்ணாங்கன்னா நமக்கு அறிவுறுத்துனாங்க.
கேரளால கண்டிப்பா குருஜி. சொல்லியிருந்தாங்க.
அப்போ நம்ம வீடு பெருசா கட்டுறதுல தப்பு இல்ல, அந்த வீட்டை கரெக்டா ஆளுமை செய்யற அளவுக்கான நபர்கள் நம்ம இடத்துல இருக்கணும். இப்ப காரைக்குடியில எல்லாம் அதே மாதிரி பிரம்மாண்டமான மாளிகை தான், இப்ப கிடையாது.
ஆமா குருஜி. இருந்தது. இப்ப
இப்ப வந்து யாருமே அந்த வீட்டுல இல்ல. ஆனா அங்க பிரச்சனை என்னன்னா, ஒரு வீட்டுல அப்போ முப்பது குடும்பம் நாற்பது குடும்பம்னு இருந்த வரையும் அந்த வீடு வாழ வச்சது.
கூட்டு குடும்பமா
இன்னைக்கு அவர்களை உயர்ந்த வணிக சமூகமா மதிக்கிறோம்.
மதிக்கிற கண்டிப்பா.
அதே போல பெரிய பெரிய ஜமீன்தார்கள் பண்ணையார்கள் வீட்டுல கூட்டு குடும்பமாக இருந்த போது அவங்களுக்கு ஒரு பேரு தான் இருந்தது.
பேரு
இப்ப யாருமே இல்லை. அப்ப என்னன்னா, நம்ம எந்த அளவுக்கு பெரிய பிரம்மாண்டம்னு போறோமோ அந்த அளவுக்கு அங்க ஒரு அறை பயன்படுத்தப்பட்டால் மட்டும்தான் அங்க RAGU வரமாட்டார்.
கூட்டம்.
இப்ப நமக்கு ஒரு சின்ன வீடா இருக்கு, இப்ப ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறவன் எந்த இடத்துல இருந்து வீடு கட்டியிருப்பான்னா வெறும் ஐம்பது லட்சம் மதிப்புள்ள இடத்துல இருந்து தான் அஞ்சு கோடி ரூபாய் வீடு கட்டியிருப்பான். அப்ப அஞ்சு கோடி ரூபாய் வீடு கட்ட வச்சது ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்த இந்த சிறிய வீடு தான்.
சரி.
வீடு கண்டிப்பா.
அப்ப இந்த சிறிய வீட்டுல இருந்த அந்த நிம்மதி, அந்த சந்தோஷம், வாழ்க்கை எல்லாம் அந்த பெரிய வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் ஒரு பெண்ணுக்கு இழப்ப கொடுத்துருது.
சந்தோஷம், அந்யோன்யம் கொடுக்கும்.
அப்போ ஒரு பெண்ணு ரெண்டாவது திருமணம் பண்றதை விரும்புவாளா?
விரும்ப
புள்ள
விரும்ப மாட்டாங்க.
மாட்டேன்.
கெடுறதை விரும்புவாளா?
விரும்ப மாட்டாங்க.
ஆமாம்.
வேற ஜாதி போறதை வந்து நம்ம தமிழக கலாச்சாரம் விரும்பல.
ஏத்துக்க முடியாது.
இல்லையா?
அதாவது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க RAGU கேரக்டர். குரு காரகத்துவத்துல பாரம்பரியமா இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
அக்செப்ட் பண்ணிக்கணும். மாட்டாங்க.
இப்படி ஒரு வீட்டுல எது பிரதானத்துவமாக இருக்கிறதோ அதை வச்சு நம்ம வாஸ்துவை என்ன பண்ணிடலாம், மாத்தி சொல்லணும்.
பலன் சொல்லிடலாம்.
சோ நம்ம அறைகளை மட்டுமே கரெக்டா இருக்கான்னு பார்க்க கூடாது, முதல்ல எல்லா ஸ்ட்ரக்சரையுமே பார்க்கணும். சுற்றுப்புறம் எப்படி இருக்கு, அந்த பிரம்மாண்டமா அமைச்சதை அவங்க பயன்படுத்துனாங்களா, ஸ்விம்மிங் பூல் இருந்தது, திண்ணை இருந்தது, எல்லாம் இருந்தது,
எல்லாம்
இருந்தது.
பயன்படுத்தப்பட்டிருக்குதா?
எதுவுமே
இல்லைங்க.
அப்ப பயன்படுத்தப்படாதது துரு பிடிக்கிறதெல்லாம் என்ன சேர்க்கை? சனி RAGU சேர்க்கை.
சனி RAGU சேர்க்கை.
அங்க அனைத்தும் செயலிழந்திருந்ததா?
இறந்தது.
இன்க்ளூடிங் லிஃப்ட் முத கொண்டு செயலிழந்திருந்ததா?
சேர்ந்தது.
செயலிழந்திருது குருஜி.
அவ்வளவுதான் விஷயம். அப்ப இதுல இருந்து இப்படிதான் நம்ம வாஸ்துவை முடிவு பண்ணுமே தவிர அந்த வீட்டுல போய் நீங்க வடமேற்க மாத்துங்க, தென்கிழக்க மாத்துங்க, நம்ம என்ன பண்ண முடியாது,
சொல்ல முடியும்.
சொல்
ரெஃபரே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பிரச்சனை அவங்க குடும்பத்துல எதுவுமே ஒத்துமை இல்லை, நாத்திகத்தன்மை இருந்தது, புள்ள தவறான வழியில போறாருன்றதை சரி பண்ண நம்ம கூப்பிட்டாங்க.
ஆமா.
அப்ப அது சரியாகணும்னா ராகுவை குறைக்கணும்னா கேதுவை இயக்கணும்.
இயக்கணும்.
கேதுனா என்ன? சிறிய.
சிறிய
அப்ப நம்ம என்ன அட்வைஸ் பண்ணிட்டு வந்தோம்?
சிறிய வீடு, சிறிய
சிறிய
சிறிய வீட்டுக்கு நீங்க ஷிஃப்ட் ஆகும் பொழுதுதான் இந்த பிரச்சனை சரியாகும்.
தீர்வு
இந்த வீட்டிலிருந்து நீங்க அதை சரி பண்ண முடியாதுன்றத அவங்களே ஆப்போசிட்டா சொன்னாலும் நம்ம என்ன பண்ணிருக்கோம்?
கூடாது. சரி சொல்லி
அழுத்தி சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சொல்லியிருக்கு.
அது எடுத்துக்கிறதும் எடுக்காததும் அவரவருடைய கர்ம வினை
அவர்
கருணை
பொறுத்து. இப்ப புரியுதா வாஸ்து?
புரியுது குருஜி.
இப்ப வடகிழக்குன்றது அங்க ஒரு பிரச்சனையே இல்லையா?
இல்லையே.
இல்லைங்க.
வடகிழக்கு நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையா? ஏன்னா RAGU வலுவா இருக்கும் பொழுது அங்க எந்த இறைவனுக்குமே என்ன கிடையாது, வேலையே
இல்லை.
இல்லை.
இல்லை. அதுதான் அதுல இருக்கிற யதார்த்தம்.
குருஜி, இப்ப மற்ற வாஸ்துக்களை பார்த்தீங்கன்னா வாயு மூலை, அக்னி மூலை அந்த மாதிரி சொல்லி வந்து வாஸ்து வந்து முடிச்சிருவாங்க குருஜி. ஆனா உங்களோட வாஸ்துல அந்த ஜோதிடத்தையும் இணைத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த கிரகங்களுடைய அமைப்பை வந்து கொண்டு வந்து அவங்களுடைய காரகத்துவங்கள், அந்த எந்த மாதிரி குண திசாயங்கள்ல அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் எங்களுக்கு புரிய வச்சுங்க குருஜி. ரொம்ப ரொம்ப நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.